அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து செகண்ட் மேரேஜ் வந்து எதனால் உருவாகுது, ஏன் ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து பிரேக்கப் ஆகுது, செகண்ட் மேரேஜ் நடந்தால் உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப நலமாக இருக்குமா, இதுக்கு வந்து என்ன ரீசன் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து 7th house தான் வந்து மேரேஜ். உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் மேரேஜ், உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து உங்கள் கூட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க, அவங்களுடைய குவாலிட்டிஸ் இதெல்லாம் வந்து 7th house. So ஏதாவது ஒரு வழியில் வந்து இந்த 7th house வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னால் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் இன்னைக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாதிக்கப்படுறதுனா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய 7th ஹவுஸில் ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து திருமணத்தை தடை பண்ணுவார். ஒரு சிலர் வந்து 7ல சனியை வச்சுட்டு ஒரு 25 26 வயசுலேயே வந்து கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. அவங்களால கண்டிப்பாக நிம்மதியாக வாழ முடியாது. இந்த சனி வந்து விடாது. ஸோ அந்த மேரேஜ் வந்து பிரேக் பண்ணி இல்லாத கஷ்டத்தை தான் கொடுத்து குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் கஷ்டப்படுத்தி, திருமணம் பண்ணிக்கிறவரையும் கஷ்டப்படுத்தி, அவங்களையும் கஷ்டப்படுத்தி பிரிவினை உண்டாகி விடுகிறது. ஸோ 7th ஹவுஸில் இருந்து சனி இருந்து உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுது, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படின்னா நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து டிசிப்ளைன்னா என்ன அப்படின்னு வந்து அவர் காட்டுவார் சனி பகவான். நீங்கள் வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம்தான் வந்து சனி பகவான். டிலே, தடை, தாமதம், தாமதப்படுத்திட்டு டிலே பண்ணிட்டு தடை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து தேவையானவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நம்ம வந்து இஷ்டத்துக்கு வாழலாம்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை, டிசிப்ளைனோட தான் வாழணும் அப்படின்னு வந்து கற்றுக் கொடுப்பாரு. இது ஒரு காம்பினேஷன். இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா 7th ஹவுஸில் வந்து ராகு இருந்தார் அப்படின்னா அதுவும் வந்து மல்டிபிள் ரிலேஷன்ஷிப்பை குறிக்குது. ஏன் அப்படின்னா ராகு வந்து ஒரே ஒரு விஷயம் ராகு கிடைச்சது அப்படின்னா அது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாது. It wants more and more. எனக்கு வந்து அதிகமாக வேணும், குறைஞ்சபட்சம் 2 வேணும், 1 வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ராகு 7ல் இருக்கும்போது தாம்பத்தியத்தில் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணும். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வம்பு தும்புகள் உருவாகி கடைசியில் வந்து கோர்ட்டில் கொண்டு போயிட்டு நிறுத்திடும். இதுதான் வந்து ராகு இந்த 7th house. அதே மாதிரி செவன்த் ஹவுஸ்ல வந்து சூரியன், செவன்த் ஹவுஸ்ல வந்து சூரியன் இருந்தார் அப்படின்னா முதல்ல எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் மேரேஜே வந்து நல்லா போயிட்டு இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் காலப்போக்கில் சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த செவன்த் ஹவுஸ்ல வந்து பவரை காமிச்சிருவார். சூரியன் வந்து பவர் அதிகமான உஷ்ணம். ஸோ அவருடைய காரகத்துவங்களை வந்து அதிகமாக எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது ஈகோ அதிகமாக ஸ்டார்ட் ஆயிரும். ஈகோவாலே பிரியக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உருவாயிரும். இதான் வந்து சன் இந்த செவன்த் ஹவுஸ். சன் லக்னத்தில் இருந்தாலும் அப்படிதான். ஏன்னா லக்னத்துல இருந்து சன் வந்து செவன்த் ஹவுஸை வந்து பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால அந்த மாதிரி பண்ணி விட்டுருவாங்க சூரியன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு காம்பினேஷன் வந்து சுக்கிரனும் ராகுவும் ஒன்றாக இருந்தால் இந்த மாதிரி பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் சுக்கிரன் ராகுவை வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். இப்போ வந்து ராகு வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல வலம் வருவார் ஜாதக கட்டத்தை. ஆனால் சுக்கிரன் வந்து கிளாக் வைஸ்ல வலம் வருவார். இப்போ நீங்கள் வந்து சுக்கிரன் டிகிரி வந்து கம்மியாக இருக்கா இல்லை ராகுவோட டிகிரி கம்மியாக இருக்கா அப்படின்றத வந்து நோட் பண்ணணும். எது வந்து எதை எதை நோக்கி போகுது அப்படின்றத நோட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து கொஞ்சம் அந்த பிரச்சனைகளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தம்பதியரை வந்து ஒன்றா சேர்த்து வாழ வச்சிடலாம். ஏன்னா சுக்கிரன் ராகு இருக்கவங்க தம்பதிகள் முதல்ல சண்டை போட்டுட்டு பிரிந்தால் திரும்பவும் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அவங்க திரும்ப பிரிய மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை வராது. இது வந்து சுக்கிரன் ராகு. இதுவே சுக்கிரன் கேதுன்னா அது வேற மாதிரி, சேர்த்து வைக்கவே முடியாத லெவலுக்கு போயிடுங்க சுக்கிரன் கேது. அதே மாதிரி 7ல கேது இருந்தாலும் செகண்ட் மேரேஜ் எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் தான் வரும். அவங்க வந்து கேதுவும் திருமணமும் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்தியான மன வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். கேது வந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கிரகம். அப்புறம் இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா 7ல செவ்வாய் இருந்தா அவங்களுக்கும் வந்து செகண்ட் மேரேஜ் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இதுல கண்டிஷன் என்னன்னா செவ்வாய் வந்து 6 கூடிய கிரகமாக இருந்து செவன்த் ஹவுஸ்ல உட்காரணும். அப்படின்னா இவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ செவ்வாய் 6 கூடிய கிரகமா இருந்தா இருக்கணும் அப்படின்னா எந்த லக்னமா இருக்கணும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி பாருங்க. இதுதாங்க செகண்ட் மேரேஜுக்கு உண்டாகிறதுக்கு உண்டான ரீசன் வந்து இதுதான். கிரகங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜை கெடுத்தாலும் செகண்ட் மேரேஜை வந்து ரொம்ப நலமான ஒரு வாழ்க்கையா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு. அதனால ஒருவேளை விதி பயன்தான் அது. முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேரேஜ்லேயே நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அப்படி மீறி தலைக்கு மேலே வந்து விதி விளையாடுது அப்படின்னும் போது நீங்கள் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி செகண்ட் மேரேஜ் பண்ணி அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு வாழ்த்திடுங்க.
கரெக்டாக வந்து பண்ணி வைங்க உங்கள் பிள்ளைகளுக்கு. அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அவங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம். அதுக்காக தான் சொல்கிறேன். செகண்ட் மேரேஜ் அனாலிசிஸ் இதுதாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.